இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை ஆம்லெட் கட்லஸ் செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். முட்டை ஆம்லெட் கட்லஸ் செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் 5 துண்டு, முட்டை 2, சிறிதாக நறுக்கிய உருளைக்கிழங்கு, கடலை மாவு 2 கப், சிறிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் 3, முழு ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகு பொடி 1 டேபிள் ஸ்பூன், தனியா பொடி 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. முட்டை ஆம்லெட் கட்லஸ் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னடா இது வந்து ஒரு புதுசாக ஒரு பேர் வருது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து என்னென்னா, நார்த் இந்தியாவில் பாம்பே சைட்லாம் போனீங்கன்னா இது வந்து ரோட் சைடில் என்ன செய்வாங்கன்னா, 2 பிரெட்டுக்குள்ளே வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு அந்த மசாலா பண்ணி அந்த 2 பிரெட்டுக்கு இடையில வச்சுட்டு அதை கட் பண்ணி நம்ம கடலை மாவு இருக்கு இல்லையா, அதில் ஃப்ரை பண்ணி தான் இதை பொரிச்சு எடுப்பாங்க. இது வந்து சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ். அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு புதினா சட்னியோட வச்சு சாப்பிடும் போது ஒரு காம்பினேஷன் செமையாக இருக்குங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஆம்லேட்டை செஞ்சு அது உள்ளே வந்து குட்டீஸுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி பிரெட் ஆம்லேட்டை செஞ்சு அதை வந்து கடலை மாவில் முக்கி நம்ம வந்து இப்போ முட்டை ஆம்லெட் கட்லஸ் நம்ம செய்ய போகிறோம். முதல்ல வந்துட்டு நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. எண்ணெயை சேர்த்துலாம். ஆம்லெட் இருக்கு இல்லையா, இந்த ஆம்லெட் கட்லஸ் இருக்கு இல்லையா, இது வந்து நீங்கள் சின்ன பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த பிரேக் டைமில் சாப்பிட்றதுக்காண்டி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுதான் இப்போது நம்ம செய்ய போகிறோம். இது வந்து எண்ணெய் வந்து சூடாயாச்சு. ஜீரகம் சேர்த்துலாம். பச்சை மிளகா தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம், ஏன்னா உரப்பு இருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சம் பச்சை மிளகா சேர்க்கலாம். அதோட கருவேப்பிலை, வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். தேவையான அளவு உப்பு. இதே இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, உருளைக்கிழங்கு நீங்கள் வந்து நார்த் இந்தியாலாம் போனீங்கன்னா உருளைக்கிழங்கு என்ன செய்வாங்கன்னா வேக வைப்பாங்க. இங்கே வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணாலும் பரவாயில்ல. இல்லை நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா, இந்த ஆம்லெட் செய்யும்பொழுது உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு நல்லா நல்லா பெனஞ்சு எடுத்துகிட்டு இதில் கூட மிக்ஸ் பண்ணலாம். இப்போது நான் வந்து உருளைக்கிழங்கு சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்தாச்சு. இதில் கொஞ்சம் மசாலா போட போகிறோம். மஞ்சள் பொடி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, சீரக பொடி, மல்லிப்பொடி, மிளகு பொடி. ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துடலாம். ஏன்னா அதோட பச்சை வாடை போகணும். ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இப்போது அந்த மசாலாவுடைய பச்சை வாடை போயாச்சு. இல்லை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இந்த முட்டையை வந்து நல்லா அடித்து வச்சுருக்கேன். இதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். அந்த முட்டை வந்து குக்கார வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்மளோட ஆம்லெட் என்ன செய்யணும்னா திருப்ப போகிறோம். திருப்பியாச்சு. இதை எடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே வந்து பிரெட் வச்சுருக்கேன். இப்போது நான் வச்சுருக்கிற இந்த ஆம்லெட் என்ன செய்ய போகிறேன்னா இதுக்குள்ளே வைக்க போகிறோம். இப்போது இந்த ஆம்லெட் வந்து ரெடி ஆச்சு. இதை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை அப்படியே எடுத்து அந்த ப்ரெட்டில் அப்படியே வச்சிடலாம். இப்போது ஆம்லெட்டை வந்து உள்ளே வச்சாச்சு. ப்ரெட்டை தூக்கி அப்படியே மேலே வச்சிடலாம். மேலே வச்சுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போது நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோன்னா, ஆம்லேட்டை வந்து உள்ளே வச்சாச்சு. இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் இன்னும் சின்னதாக கட் பண்ணிடலாம்.
என்னென்னா ஈஸியாக வந்து குட்டீஸ்க்கு வந்து சாப்பிட்றதுக்கு என்ன ஆகும்னா ஈஸியாக இருக்கும். பெரிய ப்ரெட்டை கொடுத்து சாப்பிட்றத விட குட்டி குட்டியாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து இந்த சைஸில் வந்து என்ன செய்யணும்னா கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது எண்ணெய் வந்து சூடாயாச்சு. இதில் வந்து நான் வந்து கடலை மாவு, கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் என்ன செய்ய போகிறோன்னா இந்த ப்ரெட்டை இதில் அப்படியே முக்கிடலாம். அப்படியே முக்கிட்டு சூடான எண்ணெயில் அப்படியே போட்டு எடுத்துடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் என்ன செய்கிறோன்னா நம்ம போட்டு எடுத்துடலாம். இதை வந்து ஜென்டலாக என்ன செய்யணும்னா அப்படியே டேர்ன் பண்ணணும். ஒரு 3 நிமிஷம் லைட் கோல்டன் அந்த கலர் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய இந்த முட்டை ஆம்லெட் கட்லஸ் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த கோல்டன் கலர் வந்து வந்தோடனே நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே அதை எடுத்து இதை வந்து நீங்கள் கெச்சப்போ இல்லை வந்து புதினா சட்னியோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். முட்டை ஆம்லெட் கட்லஸ் seimurai. பேன் நல்லா சூடானதுக்கு பிறகு எண்ணெயை சேர்த்துடலாம். பிறகு முழு ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துருங்க. சிறிதாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். சிறிதாக நறுக்கி வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து 3ல இருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. பிறகு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, காஷ்மீர் மிளகா பொடி, ஜீரக பொடி, மல்லிப்பொடி, மிளகு பொடி, பிறகு அடிச்சு வச்சிருக்கிற முட்டையை சேர்த்து ஆம்லெட்டாக ரெடி பண்ணிடலாம். அந்த ஆம்லெட் எடுத்து 2 பிரெட்டுக்கு இடையில வச்சு கடலை மாவு பேட்டரில் சேர்த்து நல்லா முக்கி எடுத்து அதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான ஈஸியான சுவையான முட்டை ஆம்லெட் கட்லஸ் தயார்.